இடைக்காடனார் நாடகம். திருவிளையாடல் புராணம் என்பது சிவபெருமானது திருவிளையாடல்களை கூறும் பரஞ்சோதி முனிவர் எழுதிய நூலாகும். சிவபெருமான் தன்னுடைய அடியார்கள் மீது கொண்ட அன்பினால் அவர்களின் சிறப்புகளையும் பெருமைகளையும் உலகறியச் செய்யும் பொருட்டு பல திருவிளையாடல்களை நிகழ்த்தியுள்ளார். அவ்வகையில் இடைக்காடனார் என்ற தமிழ் புலவரின் சிறப்புகளையும் பெருமைகளையும் உலகறிய செய்ய நிகழ்த்திய ஒரு நிகழ்வினை இப்பொழுது காண இருக்கிறோம். கபிலரும் இடைக்காடனாரும் நெருங்கிய நண்பர்கள். ஒரு நாள் அவர்கள் இருவரும் சிவன் கோவிலில் சந்திக்கின்றனர்.
தமிழ் வளர்க்கும் சான்றோரே, என் உற்ற நண்பரே, வணங்குகிறேன். சில நாட்களாக தங்களை சந்திக்க முடியவில்லையே.
என் ஆருயிர் நண்பா, முத்து குளிக்கும் பாண்டிய நாட்டை செவ்வனே ஆட்சி புரிந்து கொண்டிருக்கக்கூடியவரும் தமிழ் புலமை நிரம்ப பெற்று தமிழ் புலவர்களும் மதிக்கக்கூடியவருமான குலேச பாண்டியரின் அரசவைக்கு சென்று சொற்சுவையும் பொருட்சுவையும் நிறைந்த தமிழ் கவிதைகள் பாடி பரிசில் பெற்று வந்தேன்.
மகிழ்ச்சி புலவரே, சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மன்னல்லவா பாண்டிய நாடு. பாண்டிய மன்னன் வார்வேந்தனாகவும் பாவேந்தனாகவும் இருப்பதில் வியப்பில்லையே.
உண்மைதான் நண்பா.
அத்தகைய புகழ்பெற்ற மன்னரை நானும் காண விரும்புகிறேன்.
தாராளமாக சென்று வா. உனது தமிழ் புலமையின் செழுமையை பாண்டிய மன்னரும் கேட்டு இன்புறட்டும்.
ஆகட்டும் நண்பா, நாம் பிறகு சந்திப்போம்.
வாருங்கள்.
மிகுந்த சிவபக்தன், தமிழ் புலமை மிக்கவன், இறைவனின் சங்கப்பலகையில் அமர்ந்த பெருமைக்குரியவன். அன்று அரசவை கூடுகிறது.
மாமன்னர் குலேச பாண்டியன் வாழ்க! மாமன்னர் குலேச பாண்டியன் வாழ்க! மாமன்னர் குலேச பாண்டியன் வாழ்க!
வணக்கம் மன்னா.
வணக்கம் அமைச்சர்களே. சிவாலய பூஜைகள் யாவும் சரிவர நடைபெறுகின்றதல்லவா?
ஆம் மன்னா, பூசைகள் யாவும் சிறப்பாக நடைபெற்று வருகின்றன.
மகா சிவராத்திரி விழாவினை மிகச் சிறப்பாக கொண்டாட வேண்டும். அதற்கான ஏற்பாடுகளை ஆரம்பித்து விடுங்கள்.
ஆகட்டும் மன்னா.
புலவர் இடைக்காடனார் குலேச பாண்டியனை புகழ்ந்து பாட அரசவை நோக்கி வருகின்றார்.
காவலரே, புலவர் கபிலரின் உற்ற நண்பன் நான். என் பெயரே இடைக்காடனார். மன்னரை காண வந்துள்ளேன்.
வணங்குகிறேன் புலவரே, சற்று பொறுங்கள், மன்னரிடம் அனுமதி பெற்று வருகிறேன்.
ஆகட்டும் காவலரே.
மன்னர் பெருமானை வணங்குகிறேன். தங்களை காண புலவர் கபிலரின் நண்பரான இடைக்காடனார் என்னும் ஒரு புலவர் வந்துள்ளார்.
மிக்க மகிழ்ச்சி. உடனே அவரை அழைத்து வா.
ஆகட்டும் மன்னா. புலவரே வாருங்கள்.
வருக புலவரே.
வருக புலவரே.
தங்கள் வரவு நல்வரவாகுக.
வாழ்க மன்னா, நீ வீர் வாழ்க. நாளும் தமிழ் வளர்க்கும் புலவர்களை ஆதரிப்போனே, தமிழ் மொழி மீது மிகுந்த பற்றுள்ளவனே, நல்லதொரு தமிழ் கவிதையை பாடி தங்களை மகிழ்விக்கவே வந்தேன்.
மிக்க மகிழ்ச்சி புலவரே, தங்கள் கவிதையை கேட்க நானும் ஆவலாக உள்ளேன்.
ஆகட்டும் மன்னா, இதோ. இந்திரன் தன் பழி துரத்தி அரசளித்து பின்பு கதி இன்பம் ஈந்த சுந்தரன் பொன்னடிக்கு அன்பு தொடுத்து நரம் சண்பகத்தார் தொடுத்து சாத்தி வந்தனை செய் திருத்தொண்டின் வழிக்கு ஏற்ப சண்பக பூமாரி வேந்தன் அந்தர சூடாமணியாம் சிவபுரத்தின் நிறை செல்வம் அடைந்தாரிப்பால் துணி உடைய குலத்துவசன் வங்கீச்ச பூடன மாறன் சோம சூடா மணிக்குல சூடாமணியே, இராச சூடாமணியே, மாற்றார் போற்றி பணிவரும் பூப சூடாமணியே, குலேச பாண்டியனே, என்ன கணித முறை பதினைவர் வழி வழி வந்துதித்து நிலம் காவல் பூண்டோம். இந்திரனின் பழியை நீக்கி அரசுரிமை பெற்று தந்த சோமசுந்தரன் கடவுள் மீது கொண்ட அன்பினால் தினந்தோறும் சண்பகமாலை சூட்டிய சண்பக பாண்டியன் முதல் பூப சூடாமணி வரை 15 மன்னரின் வழி வந்தவனே, குலேச பாண்டியனே, இறைவனின் சங்கப்பலகையில் அமர்ந்த பெருமைக்குரியவனே, இலக்கண இலக்கிய வரம்பு கண்டோனே, முத்தமிழ் சங்கத்தில் இடம்பெற்ற சிறப்பு பொருந்திய குலேச பாண்டிய மன்னா.
மன்னரின் அலட்சிய போக்கு புலவருக்கு மிகுந்த வருத்தத்தை தந்தது. அவர் கவிதையும் தடைப்பட்டது.
ஆ மன்னா, தமிழ் புலவர்களுக்கு மதிப்பளிப்பீர்கள் என்று நம்பி வந்தேன். ஆனால் மன்னனோ சிறிதும் கவனமில்லாமல் கவிதையை சுவைத்து தலையசைக்காமல் புலமையை அவமதித்து விட்டான். இனி இங்கு இருப்பதில் பொருள் இல்லை, நான் செல்கிறேன்.
ஆ புலவரே!
புலவரே,
தனக்கு நிகர் யாரும் இல்லை என்ற ஆணவமும் பொறாமையும் மன்னரின் அலட்சிய போக்கிற்கு காரணமாக அமைந்தது. இதனால் மனமுடைந்த புலவர் பெரும் சினத்துடன் மனம் வருந்திய நிலையில் சிவாலயத்தை நோக்கி செல்கிறார்.
திரு ஆலவாயில் உறையும் இறைவனே, அழகிய வேப்பமலர் மாலையை அணிந்த பாண்டியன் பொருட்செல்வத்தோடு கல்வி செல்வமும் மிக உடையவன் என கூற கேட்டு அவன் முன் சொற்சுவை நிரம்பிய கவிதையை பாடினேன். அவனோ சிறிதும் கவனமில்லாமல் கவிதையை சுவைத்து தலையசைக்காமல் புலமையை அவமதித்து விட்டான். அவன் என்னை இகழவில்லை, தமிழாக விளங்கும் உன்னையும் உன் இடப்பாகத்தில் வீற்றிருக்கும் அம்மையம்மையும் இகழ்ந்தான். உன்னை நாளும் தொழும்படி இருக்க ஏற்பட்ட இந்த இழிவை பார்த்தீரா? என் மனம் வருந்துகிறது, பெருத்த அவமதிப்பு. என் செய்வேன் நான் இறைவா, என் செய்வேன்?
சிவபெருமானால் தன் பக்தன் அடைந்த மனவர்த்தத்தை தாங்க முடியவில்லை. ஞானமயமாகிய தனது லிங்க வடிவத்தை மறைத்து உமாதேவியோடு திருக்கோவிலை விட்டு வெளியேறி ஆற்றின் தென்புறத்தில் திருக்கோவிலையாக்கி அமர்ந்தார். கோவிலில் சிவபெருமான் இல்லாத செய்தியை அறிந்த மன்னர் சிவாலயத்தை நோக்கி இறைத்தார்.
இறைவா, என்னால், என் படைகளால், பகைவர்களால், கள்வர்களால், காட்டிலுள்ள விலங்குகளால் இத்தமிழ் நாட்டில் ஏதேனும் இடையூறு ஏற்பட்டதோ? மறையவர் தம் ஒழுக்கத்தில் குன்றினரோ? தவமும் தருமமும் இந்நாட்டில் சுருங்கியதோ? இல்லறமும் துறவரமும் தத்தம் நெறியிலிருந்து தவறினவோ? என் தந்தையே, யாமறியேன்.
மன்னனே குலேச பாண்டியா, குளிர்ந்த வயல்கள் சூழ்ந்த கடம்பவனத்தை விட்டு யாம் ஒருபோதும் நீங்க மாட்டோம். தமிழையும் இடைக்காடனார் பாடலையும் இகழ்ந்த குற்றம் தவிர வேறு குற்றம் உன்னிடம் இல்லை. அதனை உணர்த்தவே யாம் இத்திருவிளையாடலை நிகழ்த்தினோம். உன் தவறை திருத்திக் கொள்.
உமையை ஒரு பாகத்தில் கொண்ட மேலான பரம்பொருளே, புண்ணியனே, என் பிழை உணர்ந்தேன், பெரும் பிழை செய்தேன். சிறியவர்கள் குற்றம் பொறுப்பது பெரியவர்களுக்கு பெருமை அல்லவா? என் குற்றத்தை பொறுத்தருள வேண்டும் இறைவா.
தன் தவறை உணர்ந்த மன்னன் புலவரை கௌரவிக்க எண்ணினான். தன் அமைச்சர்களை அனுப்பி இடைக்காடனாரையும் மற்ற புலவர்களையும் அரசவைக்கு அழைத்து வரச் சொன்னான்.
புலவர் இடைக்காடனார் வாழ்க! புலவர் கபிலர் வாழ்க!
புண்ணிய வடிவான புலவர்களே, இடைக்காடனாரே, என் பிழை உணர்ந்தேன். என் குற்றத்தை பொறுத்துக் கொள்ள வேண்டும். என்னை மன்னியுங்கள்.
மன்னா, நின் செயல் எங்கள் மனதை குளிர வைத்து விட்டது. எங்கள் சினத்தீயும் தணிந்தது. கவலை வேண்டாம். தமிழ் வளர்க்கும் புலவர்களை ஆதரித்து தமிழ் வளர்த்து ஓங்க புகழ் பெறுவீராக.
நன்றி புலவரே.
வாழ்க மன்னா, பல்லாண்டு வாழ்க.
மன்னர் குலேசபாண்டியன் வாழ்க! மன்னர் குலேசபாண்டியன் வாழ்க! மன்னர் குலேசபாண்டியன் வாழ்க!
இந்நிகழ்வுக்கு பின் குலேசபாண்டியன் புலவர்களை போற்றி ஆதரித்து ஆட்சி புரியலானார். நன்றி. ஹேமந்த் வி, கதை தொகுப்பாளர்.
ஹாரிஸ்,
காவலாளி சர்வேஷ், அமைச்சர்கள்.
நரேன், அமைச்சர்கள்.
திவ்யரதி, மன்னர் குலேச பாண்டியன்.
நிஹாரிகா சுதர்சன், புலவர் இடைக்காடனார்.
சௌமித்ரநாத், புலவர் கபிலர்.
ஆதர்ஷ், புலவர் சனதேஷ், காவலாளி.
ஸ்ரீராம், பூஜாஸ்ரீ, பணிப்பெண்கள்.
அனுமித்ரா.
நன்றி.
நன்றி.